Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் அடுத்தடுத்து மூணு குட்டி அப்டேட்ஸோடு வந்திருக்குங்க. ஃபர்ஸ்ட் அப்டேட் என்னன்னா, சமீபத்தில் நடந்த ராயன் படத்தோடைய ஆடியோ லான்ச். ஸோ அந்த இசை வெளியீட்டு விழாவில் தனுஷ் அவர்கள்கிட்ட வந்து கேட்குறாங்க, நீங்கள் ஒருவேளை இந்த படத்தில் ராயன் படத்தில் நீங்கள் ஹீரோவாக நடிக்காமல் நீங்கள் வேற யாரையாவது அந்த கேரக்டருக்கு வந்து போடணும்னு நினச்சிங்கன்னா யாரை போடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது தனுஷ் அவர்கள் கொஞ்சம் கூட யோசிக்காம தலைவர் தான் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லிருப்பாரு. ரஜினி சார் தான் அவர் குறிப்பிட்டு பேசியிருப்பாரு. ஸோ அந்த ஒரு கிளிப்பிங்ஸ் வீடியோ பார்த்தீங்கன்னாக்கா ஆன்லைன் சோஷியல் மீடியாவில் ரொம்ப வைரலாக போயிருக்கு. அதை நம்மளோட ட்விட்டர் பக்கத்தில் நம்ம ஷேர் பண்ணியிருக்கோம், மறக்காம பாருங்க. அவர் என்னதான் வந்து அவரோட பர்சனல் லைஃப்ல பார்த்தீங்கன்னாக்கா ரஜினி சார் விட்டு விலகி வந்தாலுமே ஆஸ் எ ஃபேன் பாயா பார்த்தீங்கன்னாக்கா இன்னுமே அவர் மேல வந்து ஒரு மரியாதை வச்சிருக்காரு, இன்னுமே ஒரு ஃபேனாக தான் இருக்கிறாரு அப்படின்றத ப்ரூவ் பண்ணி காட்டிருக்காரு. அடுத்தது ரெண்டாவது விஷயம், கார்த்திக் சுப்புராஜ் அவர்களுடைய அடுத்து சூர்யா வச்சு ஒரு படம் எடுத்துருக்காரு. அந்த படத்தோடைய அஃபிஷியல் ஒரு அனௌன்ஸ்மெண்ட் ஒரு சம்பந்தமான ஒரு அஃபிஷியல் அறிவிப்பு பத்தினாக்கா பன்னெண்டு பன்னெண்டுக்கு நாங்கள் ரிலீஸ் பண்றோம் நாளைக்கு அப்படின்ற மாதிரி அவர் அறிவிச்சிருக்காரு. அவருடைய எல்லா படங்களுமே பார்த்தீங்கன்னாக்கா கரெக்டாக அந்த பன்னெண்டு பன்னெண்டு மணிக்கு தான் அவர் எப்போதுமே அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்குறாரு. அவர் கடைசி எடுத்த எல்லா படங்களோட அந்த டீட்டெயில்ஸ்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னாக்கா எல்லாமே அந்த பன்னெண்டு பன்னெண்டுக்கு தான் இருக்கும் டைம். என்ன ஸ்பெஷல் அந்த பன்னெண்டு பன்னெண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா தலைவருடைய பிறந்தநாள் தான், பன்னெண்டாவது மாசம் பன்னெண்டாம் தேதி. ஸோ எப்போதுமே தலைவருடைய ஃபேனா இருக்கிறேன் அப்படின்றத அவர் மீண்டும் பார்த்தீங்கன்னாக்கா எல்லாத்துலயுமே ப்ரூவ் பண்றாரு. அடுத்தது ஒரு முக்கியமான விஷயம், இந்தியன் செகண்ட் பார்ட் வந்து ஒரு படுதோல்வியை சந்திச்சிருக்கு, பாக்ஸ் ஆஃபீஸ்ல மண்ணை கவி இருக்கு அப்படின்னு சொல்லணும். ஸோ அடுத்தது அதனால வேட்டையன் படத்துக்கு ஏகப்பட்ட சிக்கல் ஒரு பக்கம் இருந்தாலுமே கூட இப்போ வந்து ஆனந்த விகடன்ல இந்த படத்துக்கான ரிவ்யூஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அவங்க என்ன மார்க் கொடுத்துருக்காங்கன்னா இந்தியன் செகண்ட் பார்ட்டுக்கு முப்பத்தொன்பது மார்க் கொடுத்துருக்காங்க நூத்துக்கு. வேற நீங்க பார்த்தீங்கன்னா சமீபத்தில் ரிலீஸ் ஆன lal salaam படத்துக்கு அவங்க நாற்பது மார்க் கொடுத்திருந்தாங்க. ஸோ இப்போ எல்லாருமே என்ன பேச ஆரம்பிச்சிட்டாங்கன்னா ஒரு கம்பாரிசன் பார்த்தீங்கன்னாக்கா விமர்சன ரீதியாக கூட வந்து lal salaam படத்தை இதை வந்து தொடவே இல்லை. அதே சமயம் வசூல் ரீதியா ரஜினி சாரோடைய அண்ணாத்த படம் அது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு மிக்ஸ்டு ரிவ்யூஸ், சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு நெகட்டிவ் ரிவ்யூஸ் கூட பெற்றிருந்த அந்த படம். ஆனா அந்த படம் அசால்ட்டா இரநூறு கோடிக்கு மேல வசூல் குவிச்சிருந்தது, அதை நம்மளால பார்க்க முடிஞ்சது. அப்ப வசூல் ரீதியா இது அண்ணாத்த படத்துக்கு கூட வந்து இது ஒரு காம்படிஷனா இல்லை இந்த படம். ஏன்னா இந்தியன் செகண்ட் பார்ட் இரநூறு கோடியே வசூலிக்காத அதோட லைஃப் டைம் கலெக்ஷன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அப்ப ரஜினி சாரோடைய எந்த ஒரு படத்தையுமே இது பீட் பண்ணல அப்படின்ற மாதிரி விமர்சனங்கள் இப்பவே எழ ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு தான் சொல்லலாம். ஸோ இது பத்தினாக்கா ஃபேன்ஸ்குள்ள ஒரு பயங்கரமான ஒரு காரசாரமான ஒரு விவாதத்தையும் ஏற்படுத்தியிருக்கு. இதை பத்தி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றது கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.